Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கோழி குழம்பு டேஸ்ட்டில் பிதுக்கு பருப்பு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். நம்ம அம்மா பாட்டியெல்லாம் அடிக்கடி செஞ்ச குழம்பு. அதுலேயும் கிராமத்தில் ஒரு நல்ல நாள்னால் இந்த பிதுக்கு பருப்பு குழம்பு இல்லாத வீடே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ மொச்சப்பயிறு அது ஒரு பவுல் எடுத்திருக்கேன் பாருங்கள். போர் மொச்சை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கருப்பு மொச்சை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி நைட்டே ஊற போட்டுறணுங்க. இப்போ காலையில் பார்த்தோம்னா நல்லா ஊறி இருக்கும் பாருங்கள். நல்லா ஊறி இருக்கும். அதை நம்ம பிதுக்கி எடுத்துக்கிறணும். ஒவ்வொரு இதாக ஒவ்வொரு மொச்சையாக எடுத்து பிதுக்கினோம்னா நல்லா பருப்பு வரும் பாருங்கள். வாங்கும் போதே பூச்சி இல்லாத பருப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பிதுக்கி வச்சாச்சு. இப்போ அதுக்கு ஒரு மசாலா அரைப்போம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4-5 வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய் துருவல் கொஞ்சம், ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் மிளகாத்தூள் அதுவுமே ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா மைய மைய அரைச்சிக்கிறணும். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இந்த பிதுக்கு பருப்பை ஒரு கடாயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் விளக்கெண்ணெய் இருந்தாலும் விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு கலவை கலந்து விட்டுட்டு வேக விட்டுருவோம். இந்த பிதுக்கு பருப்பு வந்து ரொம்ப வேகக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா மலர்ந்து வேகவுமே நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டியால் மசிச்சு விட்டாவே அது நல்லா இதாயிரும், வெந்துடும் பாருங்கள். ரொம்ப வேக விட்டோம்னா பருப்பு பிதுக்கு பருப்பு ரொம்ப மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்காது. ஒன்று ரெண்டாக வெந்திருக்கணும், அப்போத்தே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கடைஞ்சி விட்டாச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுக்கலாம். வெங்காயம், தேங்காய், சீரகம், சோம்பு போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் பாருங்கள். பார்க்கும்போதே அந்த இது நமக்கு வந்து குழம்பு எப்படி இருக்குங்கிறது தெரியும். இப்போ தேவையான உப்பும் போட்டுக்கலாம். உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. கிராமத்தில் வந்து இதை அடிக்கடி செய்வாங்க. எங்கள் வீட்லேயும் அடிக்கடி செய்வோம் நாங்கள். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பிதுக்கு பருப்பு குழம்பு. நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியுமே நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். கொஞ்சம் ஜீரகமும் போட்டு பொரியவும் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 காஞ்ச வத்தல் விதை இல்லாமல் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த பிதுக்கு பருப்பு குழம்புக்கு இந்த தாளிப்பு தாங்க முக்கியம். மற்றதுக்கு மாதிரி நம்ம வெங்காயத்தை வந்து ஒன்று ரெண்டாக வதக்கியோ இதோ போடக்கூடாது. நல்லா வெங்காயம் வந்து வெந்திருக்கணும், அந்த ப்ரௌன் கலருக்கு வரணும். அப்போத்தே அந்த டேஸ்ட்டு பிதுக்கு பருப்பு குழம்புல இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா இன்னுமே கொஞ்சம் அந்த கண்ணாடி பதம் மாறணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பருப்போட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. பார்க்கும் போதே எப்படி இருக்குன்னு பாருங்கள். தாளிப்பு கொடுக்கவும் சும்மா கம கம கமன்னு இருந்தது. அதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க நம்மளோட கிராமத்து ஸ்டைலில் பிதுக்கு பருப்பு குழம்பு சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.